குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ குரோதி ஆண்டு ஆனி மாதம் 21ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இது தமிழ் ஆங்கிலம் 5/7/2024ஆம் ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் 5:58. திதி இன்று அதிகாலை 4:55 வரை சதுர்த்தசி, பின்பு அமாவாசை. நட்சத்திரம் அதிகாலை 4:35 வரை மிருகசீரிஷம், பின்பு திருவாதிரை. நாம யோகம் காலை 6:05 வரை விருத்தி, பின்பு துருவம். கரணம் மாலை 4:57 வரை சதுஷ்பாதம், பின்பு நாகவம். அமிர்தாதி யோகம் இன்று அதிகாலை 5:57 வரை மரண யோகம், பின்பு சித்த யோகம். nalaneram காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. ராகு காலம் பகல் 10:30 12 மணி வரை. யமகண்டம் பிற்பகல் 3 மணிலிருந்து 4:30 வரை. குளிகை காலை 7:30 9 மணி வரை. சுப வேலைக்கான ஒரு nalaneram நண்பகல் 12 மணி முதல் 1 மணி வரை, மாலை 6:30 7:30 வரை. வாரசூல மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சந்திராசிரம நட்சத்திரம் இன்று அதிகாலை 4:35 வரை விசாகம், பின்பு அனுஷம். இன்றைய நாள் அமாவாசை. இன்று அதிகாலை 4:56 முதல் நாளை அதிகாலை 5 மணி வரை இன்னைக்கு அமாவாசை இருக்கு. இன்னைக்கு முழுமையான அமாவாசை. அதாவது காலையில ஆரம்பிச்சு மறுநாள் வரைக்கும் இருக்கு. அதுக்கு முன்னெல்லாம் அப்படி இல்லை, இரவு வரும், மறுநாள் சாயந்தரம் வரைக்கும் இருக்கும், அவ்வளோதான் இருக்கும். ஆனா இன்றைய தினம் வரக்கூடிய அதுவும் வெள்ளிக்கிழமையில அமாவாசை வருது, விசேஷம்தான். முன்னோர்களுக்கு நல்ல விசேஷமான ஒரு நாள் இன்னைக்கு. அதனால இன்றைய தினம் எல்லோரையும் முன்னோர்கள் வழிபாடு செய்கிறவர்கள் முன்னோர்கள் வழிபாடு செய்யுங்க. அந்த முன்னோர்கள் வழிபாடு இல்லாதவர்கள் மகாலட்சுமி வழிபாடு செய்யுங்க. இன்னைக்கு அவ்வளோ ஒரு விசேஷமான ஒரு நாள் இன்னைக்கு. அதனால இந்த நாளை யாரும் தவற விடாதீர்கள். 12, அதாவது என்னங்கட்டா 120 வருஷத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய அமாவாசை அப்படின்னு கூட சொல்லலாம். எப்பொழுதுமே ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, ஒவ்வொரு மாதமும் அமாவாசைக்கு மூன்றாவது நாள்ல இருந்து தமிழ் மாதம் ஆரம்பிக்கும்ன்றது கணக்கு. நம்ம அந்த தேதியை தான் வைக்கிறோம். ஆனா இந்த ஆந்திரா சைட்லாம் பார்த்தீங்கன்னா அமாவாசை முடிஞ்சாலே ஆடி மாதம் பிறந்துருது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இன்றைய தினம் வெள்ளிக்கிழமையில வரக்கூடிய அமாவாசை மிக விசேஷமானது. இன்றைய நாள் இன்னொரு விஷயத்தையும் செய்யலாம். வெள்ளிக்கிழமையில இது வர்றதுனால வராகி வழிபாடும் இன்றைய தினம் செய்யலாம். வராகி வழிபாடு செய்வது இன்னும் சிறப்பு. இந்த அமாவாசை நாட்கள்ல தீபம் ஏற்றி வராகிய வழிபாடு செய்யும் போது அனைத்து துன்பங்களும் விலகும் என்பதுதான் உண்மை. நான் நிறைய வராகியை பற்றி போட்டிருக்கேன். இப்போ இல்லை, நான் 5-6 வருஷத்துக்கு முன்னாடியே வராகியை பற்றி நிறைய போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் தான் எல்லாரும் போட ஆரம்பித்தாங்க. அதனால வெள்ளிக்கிழமையில அமாவாசை வர்றதுனால வராகிக்கும் உகந்த ஒரு நாள் செய்யலாம். அதே மாதிரி பித்ருக்கடன் கொடுக்குறவங்க பித்ருக்கடனை செய்யலாம். அது இல்லாதவங்க இந்த வழிபாடை செய்யலாம். மிக சிறப்பாக இருக்கும். இன்னைக்கு கொண்டு செல்லக்கூடிய பொருள் அப்படின்னும் போது இந்த சோம்பு அப்படின்னு ஒன்று சொல்லுவோம். அந்த சோம்பு எடுத்துக்கோங்க. அது கூட ஒரே ஒரு துண்டு பச்சை கற்பூரம், கருப்பு ஏலக்கான்னு கேளுங்க. கடையில் கருப்பு ஏலக்காய் அப்படின்னு ஒன்று விற்கும். அந்த ஏலக்காவை வாங்கி ஒன்றே ஒன்று வச்சு பொட்டலங்கட்டி பேக்கெட்டில் வச்சுங்க, சிறப்பாக இருக்கும். போகிற காரியங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். சரி, இந்த அமாவாசையை பற்றி ஒரு விளக்கங்கள் கொடுக்குறேன். அதாவது இந்த அமாவாசை நாட்கள் அப்படின்னு சொல்லும்போது சந்திரனும் சூரியனும், சந்திரன்னா யாரு? தாய். மாதுர்காரனாகிய சந்திரனும் பிதிர்காரனாகிய சூரியனும் ஒன்றாக இணையும் காலமே அமாவாசை என்று சொல்லப்படுகிறது. அந்த தினத்துல மறைந்த முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் செய்து உணவு படையலிட்டு ஆசி பெறும்போது நம்மளுடைய பாக்கியஸ்தானம் என்கிற 9ஆம் வீடு வலிமை பெறும். இதன் மூலம் என்ன நடக்கும் அப்படின்னா, திருமண தடை, குழந்தை பிறப்பு தாமதம், வறுமை, நீடித்த நோய், கடன் தொல்லை போன்ற பிரச்சனைகள் நீக்கி கர்ம வினைகளுக்கு பரிகாரம் தேடிக்கொள்ளலாம். நல்லா புரிஞ்சுக்கணும். அதே போல இயற்கையா இறந்தவர்களின் ஆன்மாவிற்கு எளிதில் முக்தி கிடைத்துவிடும். மனவேதனை அடைந்து துர்மரணம் அடைந்தாலோ, கொடூரமான நோய் தாக்கத்தால் இறந்தாலோ அவர்களின் ஆன்மா எளிதில் முக்தி அடைவதில்லை. அதே போல இயற்கையாக மரணித்து முக்தி அடைந்தவரின் வீட்டில் சுப நிகழ்வு நடந்து கொண்டே இருக்கும். நல்லா யோசிச்சு பாருங்க. அதே போல அகால மரணம் அடைந்த ஆத்மா முக்தி அடையும் வரை குடும்பத்தில் சில மன வருத்தம் தருகின்ற நிகழ்வுகள் குடும்பத்தில் நடைபெறக்கூடும். இதற்கு காரணம் அந்த ஆத்மா சாந்தி அடைய அவர்களின் சந்ததியினர் வழிபாடு முறையாக சரியாக செய்ய வேண்டும். இல்லையெனில் அவர்களின் ஆத்மாவிற்கு முக்தி கிடைக்காது. மாதந்தோறும் வருகின்ற அமாவாசை நாட்களில் எப்போ வருகிறது என்று பார்த்து தங்கள் முன்னோர்களுக்கு படையலிட்டு முறையாக வழிபாடு செய்யுங்கள். நிச்சயமாக அவர்களுடைய ஆத்மா சாந்தி அடைந்து உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் செய்வார்கள் மூத்தோர்கள். அதனால நிறைய பேரு தர்ப்பணமே கொடுக்க மாட்டாங்க. ஆனா அந்த குடும்பத்துல நிறைய தேவையற்ற நிகழ்வுகள்லாம் நடக்கும். ஆனா புரிஞ்சிக்கிற தன்மையும் இருக்காது சில பேருக்கு. ஒன்னும் செய்ய வேண்டாம், நீங்க செலவெல்லாம் பண்ணணும்னு அவசியமே இல்லை. ஒரு சாதம் சாம்பார் வாழைக்காய் பொரியல் பண்ணி வச்சு படைச்சு ஒரு புடி காக்காக்கு வைங்க, அது போதும். வயதானவர்களுக்கு யாருக்காவது ஒருவருக்கு ஒரு அன்னதானம் செய்யுங்க. அமாவாசை அன்னைக்கு செய்தால் மிக சிறப்பு. அதனால இத தொடர்ந்து நீங்க பண்ணிக்கிட்டு வந்தால் உங்க குடும்பத்தில் சுப நிகழ்வு நடக்கும். இன்றைய கோச்சாரம் மிதுன லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியனும் சந்திரனும் சுக்கிர பகவானும், கடகத்தில் புத பகவான், சிம்மத்தில் மாந்தி பகவான், கன்னியில் கேது பகவான், கும்பத்தில் சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்கிறார். மீனத்தில் ராகு பகவான், மேஷத்தில் அங்காரகன், ரிஷபத்தில் குரு பகவான். சரி, இப்பொழுது 12 ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். சகோதரர்கள்லாம் இன்னைக்கு ஆதரவாக உங்களுக்கு செயல்படக்கூடிய தருணம் இருக்கு. சவாலான வேலையெல்லாம் செய்து முடிப்பீங்க. சுபகாரியங்களை கலந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம். பூர்வீக பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு தன்மை. வண்டி வாகன பழுதுகளை சரி செய்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு. சிறுதூர பயணங்களால் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். இன்றைய நாள் எதை செய்தாலும் கவனத்தோடு செய்யுங்க. மனைவியின் ஆரோக்கியத்தை பாருங்க. ஆண்களாய் இருந்தால் மனைவியின் ஆரோக்கியம், பெண்களாய் இருந்தால் கணவனின் ஆரோக்கியத்தை பாருங்க. சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை, இசையின் மூன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் ஆதரவு தருகின்ற ஒரு நாளாக இருக்கு. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள்லாம் அமையக்கூடிய ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, குடும்பத்தில் கலகலப்பான சூழல்லாம் அமையும். தோற்றத்துல நிறைய மாற்றங்கள் ஏற்படும். நண்பர்களிடத்தில் அனுசரித்து செல்லுங்கள். மனசுல ஒரு புதிய நம்பிக்கை ஏற்படும். தடைப்பட்ட வரவுகளெல்லாம் கிடைக்கின்ற ஒரு நாள். பார்வை தொடர்பான பிரச்சனை இருந்து வந்ததெல்லாம் விலகக்கூடிய ஒரு தன்மை, குறையக்கூடிய ஒரு தன்மை.
உங்களை விட்டு பிரிந்தவர்கள் விரும்பி வருவார்கள். சகோதரர்கள் வழியில் அனுசரித்து செல்லுங்கள். இன்றைய நாள் ஆர்வம் நிறைந்த நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 4ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளம்பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்தோஷம் நிறைந்த ஒரு நாள். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு தன வரவு சிறப்பாக இருக்கும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, சில விஷயத்தில் புதிய அனுபவம் இன்னைக்கு வெளிப்படக்கூடிய ஒரு தருணம். உங்களிடம் வேலை செய்பவர்களாக இருந்தாலும் சரி, நீங்க ஒரு இடத்துல வேலை செய்கிறவராக இருந்தாலும் சரி, வீண் விவாதங்கள் இதெல்லாம் தோன்றி மறையக்கூடிய தன்மை இருக்கு. அதனால இன்றைய தினம் கொஞ்சம் மௌனமா இருந்துட்டீங்கன்னா மிக சிறப்பாக இருக்கும். ஆரோக்கிய விஷயத்துல கவனம் தேவை. உத்தியோகத்துல புதுவிதமான சூழல்லாம் ஏற்படும். முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். வாக்குறுதி கொடுக்கும்போது சிந்தித்து வாக்குறுதி கொடுங்கள், மிக சிறப்பாக இருக்கும். இன்னைக்கு அதிர்ஷ்ட இசை தென்கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 6ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அனுபவம் வெளிப்படும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு நன்மையான ஒரு நாள். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு சிந்தித்து செயல்படுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, கணவன் மனைவிடையே அனுசரித்து செல்லுங்கள். எதிர்பாரா செலவுகளால் நெருக்கடிகள்லாம் ஏற்படும். உங்களுடைய கனிவான பேச்சுக்கள் உங்களுடைய வியாபாரத்தில் நல்ல லாபத்தையும் நன்மையும் தரும். அடுத்த மொழி பேசும் மக்களால் ஆதாயம் ஏற்படும். செய்கின்ற தொழிலில் உங்களுடைய முயற்சிக்கு ஏற்ப லாபங்களும் இன்னைக்கு கிடைக்கின்ற ஒரு நாள். தர்ம காரியங்களில் ஈடுபாடு ஏற்படுகின்ற ஒரு தருணம். உத்தியோகத்தில் ஆர்வமின்மையான சூழல் ஏற்படும். இன்றைய நாள் வெற்றி நிறைந்த நாளாக இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 7ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு அனுசரித்து செல்லுங்கள். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் அடையக்கூடிய ஒரு நாள். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வம் இன்மையான ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, உத்தியோகத்தில் நல்ல ஒரு சாதகமான சூழல்லாம் ஏற்படும். இன்னைக்கு வெற்றி நிறைந்த நாள். எந்த ஒரு முயற்சியும் இன்னைக்கு சிறப்பாக இருக்கும். எடுக்கின்ற முயற்சி அத்தனையும் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணம். உத்தியோகத்துல சாதகமான சூழல்லாம் ஏற்படும். மனசுல சந்தோஷம் ஏற்படும். வெளிவட்டாரத்தில் செல்வம் செல்வாக்கு அதிகரிக்கும். ஆரோக்கியம் மேம்படும். சகோதரர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீங்க. அரசு வழி முயற்சியில ஆதாயம் கிடைக்கும். உயர் கல்வியில முன்னேற்றம் ஏற்படும். இன்றைய நாள் முயற்சி மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 8ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க.
மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சாதகமான ஒரு நாளாக அமையும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆரோக்கியம் மேம்படும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு முன்னேற்றமான ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, இன்னைக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாள். செயல்களில் இருந்து வந்த தடைகள் எல்லாம் விலகும். வியாபாரத்தில் இருந்து வந்த சங்கடங்கள்லாம் விலகுகின்ற ஒரு நாள். சகோதரர்கள் துணையாக இருப்பார்கள். வேலை விஷயமான பயணங்கள் அலைச்சல்கள் அதிகரிக்கும். வீடு மற்றும் வாகன வண்டிகளை பழுது செய்கின்ற ஒரு தருணம் இன்னைக்கு ஏற்படும். அதே மாதிரி கணவனா இருந்தால் மனைவி, மனைவியா இருந்தால் கணவன் எண்ணங்களை புரிந்து இன்னைக்கு குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். ஆனா ஒரே ஒரு விஷயம், ஆரோக்கியத்தை மட்டும் பார்த்துக்குங்க. மற்றபடி இப்பொழுது கொஞ்சம் கடினமான ஒரு காலகட்டமாக இருக்கு, அதை மட்டும் பார்த்துக்குங்க. மற்றபடி இன்றைய நாள் கொஞ்சம் வெற்றி கிடைக்கின்ற ஒரு நாளாகவும் அமையும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 4ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெளிர்நீல நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு தடைகள் எல்லாம் விலகும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் அதிகரிக்கும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதல் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி நேயர்களுக்கு தம்பதிகளுக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் விலகுகின்ற ஒரு நாள் இன்னைக்கு. அதாவது சந்தோஷமும் இன்னைக்கு கூடும். அதே மாதிரி நினைத்த வேலையை செய்து முடிப்பீங்க. உங்களோட இருப்பவர்களின் சுயரூபங்கள் வெளிப்படும். சகோதரர்கள் வகையில் காரிய அனுகூலம் ஏற்படும். பிள்ளைகளின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீங்க. இறை சார்ந்த பிரார்த்தனைகள்லாம் கைகூடும். எதிர்பாராத சில செலவுகளால் கடன்கள் அதிகரிக்கும். இன்றைய நாள் பரிவு வேண்டிய ஒரு நாளாகவும் இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு கருத்து வேறுபாடுகளால் விலகும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அனுகூலமான ஒரு நாள். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிரார்த்தனைகள்லாம் கைகூடக்கூடிய ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, திடீர் முடிவுகள் எடுப்பதை தவிர்த்துருங்க. புதிய முயற்சியில ஆலோசனை கேட்டு நடந்து கொள்ளுங்கள். வாடிக்கையாளர்களை அனுசரித்து நடந்து கொள்ளுங்கள். எதிர்பாராத சில பயணங்களால் உடல்ல ஒரு விதமான சோர்வு ஏற்படும். எந்த ஒரு விஷயத்திலும் கோபமின்றி மற்றவர்களின் கருத்தை கேட்டு நடந்து கொள்ளுங்கள். சில விஷயத்தில் அனுபவ அறிவை பயன்படுத்துவது மிக சிறப்பு. விரயங்களை தவிர்த்துருங்க.
இன்றைய நாள் எதை செய்தாலும் நிதானத்தோடு செய்யுங்க. சந்திராசிரமம் இருப்பதால் கவனமா இருங்க. அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 6ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆலோசனை தேவை. அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு சோர்வான ஒரு நாள். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு அனுபவம் வெளிப்படக்கூடிய ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, நண்பர்கள் வட்டாரம் இன்னைக்கு கொஞ்சம் விரிவடையக்கூடிய ஒரு தன்மை இருக்கு. வெளிநாடு செல்லும் வாய்ப்பு சிலருக்கு ஏற்படும். உடல்நிலையில் புதிய பொலிவு, புத்துணர்வு காணப்படும். பெரியோர்களின் ஆலோசனை சில தெளிவுகள் உண்டாகும். சிந்தனைகள்ல இருந்து வந்த குழப்பங்கள்லாம் அகலும். வியாபாரத்தில் முன்னேற்றமான வாய்ப்புகள் கிடைக்கும். ஆக்கப்பூர்வமான ஒரு நாளாக இன்றைய தினம் இருக்கும். அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 4ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு நட்பு வட்டாரம் அதிகரிக்கும். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு தெளிவு ஏற்படும். உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, மகர ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் வழக்கெல்லாம் உங்களுக்கு சாதகமான ஒரு சூழல் ஏற்படுகின்ற ஒரு நாள். மனதளவில் சில முடிவுகளை எடுப்பீங்க. எதிர்பார்த்த உதவிகரம் இன்னைக்கு அதன் மூலம் நிறைய மாற்றங்கள் இதெல்லாம் ஏற்படுகின்ற ஒரு நாள். வியாபாரத்தில் நெளிவு சுழிவுகளை புரிந்து அதன் மூலம் இன்னைக்கு லாபம் அடையக்கூடிய ஒரு தன்மை இருக்கு. எதிர்பாரா சில புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். இன்றைய நாள் சுபமான ஒரு நாள், சுகமான ஒரு நாள். வேலை செய்யும் இடத்தில் இருந்து வந்த நெருக்கடிகள்லாம் விலகும். இன்றைய நாள் யோகம் நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சாதகமான ஒரு நாளாக இருக்கு. திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதல்லாம் ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கடிகள்லாம் விலகும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, பொன்பொருள் சேர்க்கை ஏற்படுகின்ற ஒரு நாள். உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு தருணம் இருக்கும். சிந்தனைகள்ல இருந்து வந்த குழப்பங்கள் இன்னைக்கு ஏற்பட்டு மறையும். வியாபாரத்தில் சில சாதகமற்ற சூழல்லாம் மறைகின்ற ஒரு நாள். அதே மாதிரி பண வருவாயில் இருந்து வந்த நெருக்கடிகள்லாம் குறையும். உங்களிட வேலை பார்ப்பவர்களாக இருந்தாலும் சரி, உங்களோட வேலை பார்ப்பவர்களாக இருந்தாலும் சரி, நீங்க ஒரு இடத்துல வேலை பார்ப்பவர்களாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் அனுசரித்து சென்றால் இன்றைய நாள் மிக சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்திலும் ஆர்வத்தோடு செய்யுங்க. மனதை கொஞ்சம் பக்தியில செலுத்துங்க, மிக சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 8ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் தேவைகள்லாம் பூர்த்தியாகும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கடிகள்லாம் விலகும்.
பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் ஆர்வத்தோடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, அரசு வழியிலான செயல்களில் தடை தாமதம் ஏற்படும். தந்தை வழி உறவுகளால் சிறு சிறு சங்கடங்கள் ஏற்படும். எதிர்பாரா சில செலவுகளால் சஞ்சலங்கள் உண்டாகக்கூடிய ஒரு தன்மை. அதிரடியான சில செயல்கள் மூலம் மாற்றங்கள் உண்டாகக்கூடிய ஒரு தன்மை. சக ஊழியர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். உடல் ஆரோக்கியம் மேம்படும். இன்றைய நாள் மகிழ்ச்சி நிறைந்த நாளாகவும் அமையும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 6ஆம் எண். அதிர்ஷ்ட நிற வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு தடை தாமதம் உண்டாகும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மனதில் ஒரு விதமான சஞ்சலங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆரோக்கியம் மேம்படக்கூடிய ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.